அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இஸ்ரேல் தேசத்து பெண் உளவாளி எப்படி ஈரான் நாட்டுக்குள்ளே போகிறா, எப்படி அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவர்களின் சாவுக்கு காரணமாக இருக்கிறா, ஈரான் தேசத்தை சார்ந்த மிக முக்கியமான அணு விஞ்ஞானி, அவர் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொக்சன் ஃபக்ரிசாதே அப்படின்ற ஒருவருடைய சாவுக்கு மிக முக்கிய காரணமாக வந்து இருக்கிறார். இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? ஈரான் தேசத்து வீதிகளில் இவளுடைய புகைப்படம் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. இவளை யாராவது எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா உடனே ஈரான் தேசத்தில் உள்ள பாதுகாப்பு படைக்கும் இராணுவ படைக்கும் தெரிவிச்சிருங்க. நீங்கள் கட்டாயம் தெரிவிக்கணும். இவ மிக மோசமான மொசாட் படையைச் சேர்ந்த ஒரு அரக்கி அப்படின்னு சொல்லி விளம்பரங்கள் வந்து ஈரான் தேசத்து தெருக்களெல்லாம் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த பெண்ணை தான் வந்து இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க ஈரான் தேசத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் அனைவரும். ஸோ அப்படி என் எப்படி வந்து இது வந்து பாசிபிளாக வந்து ஆச்சு, எப்படி வந்து இவ அந்த நாட்டுக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய முக்கிய தலைகளை வந்து எடுத்தா அப்படின்றத இப்போ நம்ம விரிவாக வந்து பார்ப்போம். ஆக்சுவலாக இவ வந்து ஒரு யூத மதத்தைச் சேர்ந்தவள். இவ இஸ்ரேல் தேசத்திலிருந்து உளவாளியாக ஈரானுக்குள்ளே போகிறா. அங்கு போய் யூத மதத்திலிருந்து முஸ்லீமாக வந்து கன்வெர்ட் ஆகிறா. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அந்த நாட்டிலேயே தங்கி இருக்கிறா. இவளுக்கு முக்கியமான இடங்களுக்கு செல்வதற்கான சில வழிகள் வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுவும் வந்து இஸ்ரேல் இராணுவத்தினுடைய அந்த கட்டுப்பாட்டின் கீழே தான் வந்து இவ அங்கே போயும் இயங்கியிருக்கா. ஸோ முக்கியமான இடங்களுக்கு போய் தான் வந்து செய்தி பரிமாற்றம் வந்து பண்ணியிருக்கிறா. இவ இப்படி அங்கே போன பிறகு என்ன ஆகுது அப்படின்னா முக்கிய தலைவர்கள் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறா. அவர்களுடைய மனைவிகளிடம் நெருங்கி பழகுறா. முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு வந்து இவளை வந்து கூப்பிடுறாங்க. ஸோ அங்கே போயும் குடும்பத்தில் ஒருவர் போல பழகி, அதாவது முஸ்லீம் பெண்ணாக மாறி அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக பழகி ஒரு முக்கியமான நிகழ்வுகளை வந்து பார்த்து வாட்ச் பண்ணுறா. ஸோ அங்கே என்னென்ன நடக்குது, எப்படி எப்படி நடக்குது, தலைவர்கள் எங்கேருந்து எங்கே போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறா. இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக இன்னொரு டீமையும் வந்து அனுப்புகிறாங்க. அந்த டீம் மூலமாக தான் வந்து சிறு சிறு ட்ரோன்கள், அப்புறம் வந்து ஏவுகணையோட அந்த பார்ட்ஸு எல்லாமே வந்து இஸ்ரேல் தேசத்துலேருந்து ஈரான் தேசத்துக்கு வந்து கொண்டு வராங்க. ஸோ இந்த பெரிய அட்டாக் வந்து நடக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இந்த பெண் தான் வந்து இருந்திருக்கிறா. இன்னைக்கு இந்த பெண்ணை வந்து வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. இவ சிக்கனானா நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி ஈரான் தேசத்தில் உள்ள அனைத்து பாதுகாப்பு படையும் இராணுவ படையும் இவ்வளோ குறி வச்சு தான் வந்து இன்னைக்கு கழுகு பார்வையாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இந்த பொண்ணு வந்து உள்ளே இறங்கி அந்த மிக முக்கியமான அணு விஞ்ஞானி சொன்னல, அவர் பேர் வந்து மொக்சன் ஃபக்ரிசாதே. மொக்சன் ஃபக்ரிசாதேயை குறிபார்த்து அடித்து ஏஐ மூலமாக ஏவுகணையை ஏவி மொசாட் அமைப்பு எப்படி கொன்னாங்க, இது எப்படி பாசிபிள் ஆச்சு அப்படின்னா இவ தான் அந்த வேலையை வந்து பார்த்துருக்குறா. ஸோ இவர் இங்கேருந்து இங்கே கிளம்புறாரு, இந்த நேரத்தில் பாலத்துக்கு இடையில இவரை வச்சு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக ஸ்கெட்சு போட்டு கொடுத்தது இவ தான். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ விஷயங்களை செஞ்சுட்டும் இவ ஈரான்லேருந்து தப்பிச்சு திரும்ப இஸ்ரேல் இராணுவத்தில் அந்த மொசாட் படையில் திரும்ப வந்து போயிட்டான். இதுதான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து செஞ்சு முடிச்சிருக்கிறான். இன்னைக்கு ஈரான் தேசத்துக்கு உள்ளேயே மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலும் ட்ரோன் தாக்குதலும் நடக்குது அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணமே இந்த பெண் உளவாளி கேத்ரின் ஃபெரஸ் ஹக்தாம் அப்படின்ற பெண் தான். நன்றி, வணக்கம்.